ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு இன்றைக்கி நான் பா பார்க்க போகிறோம். நம்ம இப்போ மீன் குழம்புக்கு இப்போ ஒரு கிலோ மீன் வாங்கி நான் சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கிழக்கா மீன். ம் அப்புறம் ஒரு முட்டை சைஸுக்கு புளி எடுத்துக்கணும். எடுத்து அதில் ஊற போட்டு வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸு தேங்காய், அதை ஒரு ஆஃப் மூடி அதை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு கையளவு உரித்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான மசாலா இதில் எல்லாம் மல்லித்தூள், மிளகாத்தூள், மிளகு, ஜீரகம், சோம்பு, கடுகு எல்லாமே மிக்ஸ் ஆகி நாங்கள் அரைச்சி வச்ச மிளகா. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், மிக்சியில் ரெண்டையும் சேர்த்து ஒன்றா அரைச்சி கலக்க போகிறோம். இப்போ நம்ம வெங்காயத்தையும் தேங்காவையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி போட்டாச்சு. அதுக்கு மாதிரி ஒரு நாலு பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் எடுத்து வச்ச மசாலா தூள், உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மசாலா தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சிருக்க புளியை நல்லா கரைச்சிட்டு ஊற்றுறோம். இது எங்கள் ஊர் எங்கள் ஊர் தூத்துக்குடி. எங்கள் ஊரில் இப்படி தான் மீன் குழம்பு மொத்தமாக கலக்கி அரைச்சி நல்லா கலக்கி கலக்கி ஒரு கலக்கு கலக்கி அப்படியே வச்சிட வேண்டியதுதான். நல்லா கொதிச்சு அதுக்கப்புறம் காஞ்ச உடனே தாளித்து இறக்கிடுவோம். இதுதான் எங்கள் ஊர் ஸ்டைல் மீன் குழம்பு. இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான். தக்காளிங்க மூணு தக்காளியை நல்லா போட்டு உள்ளே பிசைஞ்சு விட்டுருவேன். அரைக்கெல்லாம் போட்டேன். எங்கள் ஊரில் இப்படி தான் குழம்புல பிசைஞ்சு தான் போடுவோம்.
வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
ம் பிசைஞ்சிட்டு
அதாவது தேங்காய் தேங்காய் எண்ணெய்லாம் வந்து தேங்காயில் போட்டு தேங்காய்
மீன் குழம்புக்கு தேவையான எல்லா பொருளும் போட்டு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம அடுப்பில் தூக்கி வச்சிட வேண்டியதுதான் மீன் குழம்பு.
You need to come back and watch.
நல்லா கொதிக்கும் போது மீனையும் போட்டு உப்பும் போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், மீனை போட போகிறோம். இது கிழக்காது. ஒரு முப்பது வருஷத்துக்கு முந்தி எங்கள் அப்பா தூத்துக்குடியில் போய் மீன் பிடிக்க போவாங்க. அப்போ எங்கள் அப்பா அந்த கிழக்கா மீன் கொண்டு வந்தால் மட்டும்தான் எல்லாரும் எடுத்துப்போம். மற்ற மீனெல்லாம் பக்கத்து வீட்டுக்கு கொடுத்துருவோம். அதனால இப்போ இன்னைக்கு மார்க்கெட்டு போனேன், இந்த மீனை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆசை வந்துட்டு வாங்கிட்டேன். இப்போ நம்ம தேவையான உப்பு போட்டுக்கலாம் குழம்புக்கு. சரியா? உப்பு போட்டாச்சு. இப்போ இது நல்லா காயட்டும். குழம்பு காஞ்சி மேலே ரெட் கலராக வந்த பிறகு நம்ம தாளித்து அப்புறம் குழம்பு இறக்கிடலாம். சரியா? இப்போ பாருங்க, குழம்பு வந்து நல்லா ரெடி ஆயிட்டு. இப்போ நம்ம தாளித்து ஊற்றிடுவோம்னா குழம்ப. இப்போ நான் வந்து நல்லெண்ணெயில் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன் தாளிக்க. ம் போதும். ஊற்றிட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்ச பிறகு இப்போ கடுகு போட போகிறோம்.
கடுகு போட்டாச்சு. கடுகு போட்டோன்னே கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கணும். மீன் குழம்புனாலே வெந்தயம் போட்டு தாங்க தாளிக்கணும். அப்போதான் நல்ல வாசமும் இருக்கும், டேஸ்ட் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. அப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் வெட்டி வெட்டிக்க. நான் எப்போவுமே சின்ன வெங்காயத்தில் தான் தாளிப்பம் பண்ணிக்கிறது. இப்போ நல்லா கடுகு நல்லா வெடிக்குது, வெடிக்கட்டும். இப்போ நம்ம சின்ன வெங்காயத்தை அதுக்கப்புறம் போடலாம்.
கொஞ்சம் பேர் தான் போயிட்டு வராங்கன்னு பார்த்தா எவ்வளோ மக்கள் விநாயகர் சதுர்த்திக்கு?
இப்போ கடுகு நல்லா வெடிச்சிட்டு இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுருவோம்.
கடலை கடக்கிறதுக்கு எம்புட்டு கூட்டம்டா எப்பா.
ம்
நான் சும்மா நம்ம சைட் ஏற்றி வந்துடுவோம். ஃபுல்லாயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இந்த சைடு எல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அம்மாடி, சும்மா பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க அந்த சீனரி.
இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
பயங்கரமா இருக்கு. இருங்க இருங்க, நம்மளும் பேசுவோம்.
பக்கத்தில் பொண்ணு மீன் கேட்டாலும் மீன் வேற பொரியுது.
இவ்வளோ கூட்டம்டா எப்பா.
இது அப்படியே கொஞ்சம் பொன்னிறம் ஆகணுங்க. பொன்னிறம் ஆகட்டும். அதுக்குள்ளே இங்கே பார்த்தா எங்கள் பொண்ணு, ஏம்மா எனக்கு இந்த மீன்லாம் வேண்டாம், எனக்கு இந்த மீனை தான் பொரிச்சு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் தனியாக குழம்புக்குள்ள மீன் நாலு மீனை எடுத்து வச்சுக்கிட்டா. இப்போ அதை மசாலா தடவி பொரிக்கணும். இதை முடித்த உடனே
பார்த்தீங்கன்னா இதுல தான்
சரி, இப்போ நம்மளுக்கு பொன்னிறம் ஆகப்போகுது.
ஜாலியா இருக்கும். ஈவினிங் சன்செட்டை கடல்ல ரசிச்சுட்டு வரலாம்.
ம் இப்போ நல்லா பொன்னிறமாக ஆயிட்டு இப்படி வந்துடணும். இப்படி வந்த பிறகு இப்போ நம்ம குழம்புல ஊற்றுறோம். குழம்ப பார்த்தீங்களா எவ்வளோ அழகா ரெட்டிஸாக இருக்குது நம்மளுக்கு குழம்பு. இப்படி வந்த பிறகு நம்ம தாளிச்சு ஊற்றணும். தாளிக்கும் போதே மீன் குழம்பு கம கமன்னு வருகுது வாசம். சரி, இப்போ ஒரு ஃபைவ் நிமிட்ஸு நம்ம மூடி வச்சுட்டு அப்படியே மீன்லாம் பார்த்தீங்களா உடையாமல் அப்படியே சூப்பராக இருக்குது நம்மளுக்கு முழுசாவே. ம்
ஆத்தாடி ஆத்தா,
சரி, ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடும். அவ்வளோதான்.
அதெல்லாம் யாரு கண்டுக்கப்பா?
இப்போ சாப்பிட்லாம். இப்போ என்ன பண்ணுவோம், இந்த பக்கத்தில் மீன் ரெடி ஆகிட்டு மீனை எடுக்க போகிறோம்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு
சரிங்க, இந்த பக்கம் மீன் ரெடி ஆயிடுச்சு, எடுத்துட வேண்டியதுதான்.
ஜகார்த்தா அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? இந்தோனேஷியாவோட கப்பல் இங்க வந்து
எங்கள் பொண்ணு ரொம்ப நாளாக இந்த மீனை தான் பொரிக்கணும்பா. நான் இந்த மீன் பெரும்பாலும் வாங்கி பொரிக்கிறவே மாட்டேன். ஆமாம், சரிங்க, வாங்கங்க, எங்கள் வீட்டில் சாப்பாடு ரெடி ஆயிட்டு எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம். பாய்.